உங்கள் லட்சுமி நலபாகத்துலேருந்து சரவணன். இப்போது நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாமான்ட்டு. ரெண்டு வயசு குழந்தைங்கள்லேருந்து அறுபது எழுபது வயசு பெரியவங்க வரையும் எல்லாருமே எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி ப்ளஸ்ஸு இது என்ன வெயிட் லாஸான்னு கேட்குறாங்க நிறைய பேர். Weight loss powder weight loss பவுட்ருன்றாங்க. கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கிற கழிவு தான் வெளியே போனாவே அது வெயிட் லாஸ் ஆகிடும். ப்ளஸ்ஸு ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கும். பதினெட்டு சிறுதானியமும் பன்னிரெண்டு சீட்ஸும் பயன்படுத்தி பண்ணுறதுனால பதினெட்டு சிறுதானியம் உங்கள்கிட்ட இருக்கிற கழிவை மெல்ல மெல்ல எடுத்துட்டு பன்னிரெண்டு விதைகளும் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுத்து உங்களை ஆரோக்கியமாக இருக்க வைக்கிறதுக்கு தான் இந்த மில்லட்ஸு சத்து மாவே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி தாங்க உங்களுக்கு வேணும். எனர்ஜியை தான் நீங்கள் சம்பாதிக்கணும். இப்போ காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து நான் பன்னெண்டு மணி வரையும் வேலை செய்கிறேன், நான் அப்போவே டயர்ட் ஆயிடுறேன்னா அது எனர்ஜி கிடையாதுங்க. காலையிலேருந்து நைட்டு வரையும் உங்கள் உடம்புல எனர்ஜி குறையாமல் இருக்கும். அந்த எனர்ஜியை சம்பாரித்து கொடுக்கறதுக்கு தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்து மாவு கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, எனர்ஜியை தான் நீங்கள் சம்பாதிக்கணும். ஸ்ட்ரென்த்தை சம்பாதிக்க தேவையில்ல. உடல் ஆரோக்கியத்தை வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துக்க தேவையில்லை. இந்த மில்லட்ஸ் சத்து மாவை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ரெகுலராக பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். Okay, thank you.